சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் முக்கிய செய்திகள் திருவிழாக்கள் அரசியல் செய்திகள் ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள சேலம் நியூஸ் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் சேலத்தில் காஸ்மோ செல்போன் கடை திறப்பு விழா சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் காஸ்மோ செல்போன் கடை திறப்பு விழா நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக களஞ்சியம் அறக்கட்டளை நிறுவனரும் சேலம் மாநகராட்சி செயற்பொறியாளர் திட்டம் முனைவர் மு பழனிசாமி ரிப்பன் வெட்டி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார் அறக்கட்டளை தலைவரும் பத்திர எழுத்தாளருமான கேஜி பாலமுருகன் சர்க்கரை ஸ்டீல்ஸ் அண்ட் சிமெண்ட் உரிமையாளர் ஆ சங்கர் களஞ்சியம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் மேலும் காஸ்மோ செல்போன் கடையின் உரிமையாளர் அப்துல் ரஹ்மான் பேசும் பொழுது கடையின் திறப்பு விழாவை முன்னிட்டு புதிய வாங்குபவர்களுக்கு இலவசமாக டெம்பர் கிளாஸ் பவுச் வழங்கப்படுவதாகவும் எங்களிடம் செகண்ட் போன்கள் ஐந்தாயிரம் முதல் கம்பெனி மொபைல்கள் விற்பனைக்கு உள்ளதாகவும் புதிய மொபைல்கள் ஐம்பதாயிரம் வரையிலும் அனைத்து நிறுவன மொபைல்களும் கிடைக்கும் செல்போன் சிறந்த முறையில் குறைந்த விலையில் சர்வீஸ் செய்து தரப்படும் என கூறினார் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார் கொண்ட தமிழர்கள் வாழும் தமிழ்நாட்டில் உலகமெல்லாம் போற்றக்கூடிய தமிழர் திருநாளாம் எங்களுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை சொல்லி சேலம் மாநகரிலே புதிய தோற்றமாக காஸ்மாசெல்ஸ் ஏற்கனவே இருக்கின்ற அந்த காஸ்மாசெல்ஸ் தற்பொழுது புதிய பொலிவுடன் மக்கள் விரும்பும் நிலையிலே உடனுக்குடன் மக்கள் வந்து சொன்னாங்கன்னா அந்த விஷயத்தை உடனே செஞ்சு உடனே கொடுக்கக்கூடிய அந்த பக்குவம் வாய்ந்த ஒரு செல்லுடைய நிறுவனமாகவும் ஒரு சர்வீஸ் சென்டராகவும் இங்க செயல்படுது இது மிகவும் வரவேற்கத்தக்க கூடிய ஒரு நிகழ்வு சேலம் மாநகரத்துல பல்வேறு செல் கடைகள் இருக்குது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கடைகள் இருக்கலாம் பட் இருந்தாலும் எளிய மக்களும் சாதாரண நிலையில் உள்ள மக்களும் இங்க அணுகுனாங்க வந்தாங்க சொன்னாங்கன்னா உடனே ஒரு அந்த பணிக்கு இந்த பணிக்கு வந்து உடனே செஞ்சு கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேவை செஞ்சிட்டு இருக்காங்க காஸ்மாசல் புதிய புதிய இன்னும் நிறைய கிளைகளை தொடங்க வேண்டும் என்று சேலம் மாநகர மக்களின் சார்பாகவும் மாவட்ட மக்களின் சார்பாகவும் தமிழ் மக்களின் சார்பாகவும் அனைத்து உள்ளங்களின் சார்பாகவும் அனைத்து சமுதாய மக்களின் சார்பாகவும் இந்த நிக இந்த சேவை தொடங்க வேண்டும் என்று தமிழ் புத்தாண்டு தினத்திலே உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி எம் பழனிசாமி களஞ்சியம் அறக்கட்டளினுடைய நிறுவனரும் சேலம் மாநகராட்சி செயற்பொழியாளர் திட்டமாகவும் பணியாற்றுகிறேன் இந்த சேவை நாங்கள் மட்டுமல்ல அனைத்து சமூகத்திற்கும் பொதுமக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை சேலம் மாநகர மக்கள் அனைவருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த புத்தாண்டு தினத்துல சேலம் புது புது நிலையத்துக்கு முன்னே காஸ்ட் பஸ்ஸில் இன்னைக்கு ஓபன் பண்ணியிருக்காங்க நல்ல நாளில் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா புது புது வெரைட்டி ஃபோன் மற்றும் பழைய ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ஃபோன் எல்லாமே தராங்க அதே மாதிரி அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் இருந்து புது மாடல் வரைக்கும் எல்லா அக்சசரிஸுமே கிடைக்கும் ஃபோன் கவர் சார்ஜரு எல்லா இது மாதிரி எல்லா அக்சசரிஸும் கிடைக்கும் அது என்னென்ன வெரைட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் ஓனர் வந்து எல்லாம் சொல்லுவார் அதனால் வந்து மக்கள் வந்து யாராவது வந்து பயன்படுத்தி கொள்ளு மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய பேர் பாலமுருகன் நான்

எல்லாமே இருக்குது எல்லா ஆக்செரிஸும் இருக்குது அது இல்லாமல் ஃபோனுக்கு உண்டான சர்வீஸ் எல்லா ஃபோனும் எல்லா பிராண்டும் சர்வீஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம் பஸ் ஸ்டாண்டு புதுபஸ் ஆப்போசிட் கல்யாண் சிங் பக்கத்திலே ட்ரெண்ட் துணிக்கடை பக்கத்திலே இருக்கிறோம் ஃபைவ் தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணுற ஃபோன்ஸு விவோ ஓப்போ ஐர்டெல் ரெட்மி சாம்சங் இந்த மாதிரி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுது எல்லா காஸ்ட்லி ஃபோனும் நமக்கு கடையில் அவைலபிளாக இருக்குது புது ஃபோன் எல்லாம் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு டென் பர்சன்ட் ரேஞ்ச்லேருந்து ஆரம்பிக்கிறது கொடுப்போம் நம்ம ஷோரூம் மற்ற கடையில் வாங்குறத விட கம்மியாகவே நம்ம கடையில் ப்ரொவைட் பண்ணுறோம் நம்ம ரியோ ரீஓப்பனிங்காக எப்போ நம்ம கடையில் ஃபோன் எடுத்தாலும் ஃபோனுக்கு உண்டான டம்பர் காஸ் கவர் பவுச்சு எல்லாமே ஃப்ரீயாக வாங்குகிறோம்